நண்பர் அனைவருக்கும் வணக்கம். நம்மளது தூண்டில் பயணம் இன்றும் தொடர்கிறது. அந்த வகையில் எங்க வந்திருக்கோம் அப்படின்னா அமளி நகர், சரிங்களா? அந்த பக்கம் பாருங்க, நம்ம திருச்செந்தூர் கோயில் இருக்கா, ஓகேங்களா? கூட்டம் இன்னைக்கு ஜே ஜேன்னு இருக்கு, என்னன்னு தெரியல. நம்ம ஃபிஷிங் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஃபிஷிங் ஸ்டார்ட் பண்ணும்போது இரு மனசாக தான் வந்தோம். இன்னைக்கு மீன் கடிக்குமா கடிக்காதான்ட்டு. ஒரு ஸ்ட்ரைக் வாங்கினோம், மிஸ் பண்ணிட்டோம். நம்ம அண்ணன் வந்து அங்கிட்டு போட்டுக்கிட்டு இருந்தாங்க, நம்ம தலை வந்துட்டாங்க, அந்த பக்கம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ ஒரு மீன் பிடிச்சிட்டேன், இங்க பாருங்க, சரி போயிட்டு ஓடிச்சு.
சைஸ கேளு. யோ மூவா, சரியான சைஸ்ண்ணே. உருவம் இந்த சைஸ்ல
நானே உண்மையிலே குருவால இப்பதான் முதல் முறையா இவ்வளோ பெருசில் பிடிச்சிருக்கேன். பிடிச்சிருக்கேன் நான் ஒரு முந்நூறு கிராம் அரை கிலோவுக்குள்ளே பிடிச்சிருக்கேன். இது எப்படி பார்த்தாலும் ஒரு கிலோ இருக்கும், தாராளமாக ஒரு கிலோ வருவான்.
ஒரு கிலோக்கு மேலே இருக்குண்ணே.
ஜிக்கில் தான் அடிச்சிருக்கோம், பார்த்தீங்களா? வேற லெவலில், வேற லெவல்.
இதானே ஒரு கிலோ வரும்.
சரி, அடுத்து ஏதாவது அடிக்குதா அப்படிங்கிறதையும் பார்ப்போம். வீடியோ மிஸ் பண்ணாம பாருங்க. ஆனால் உண்மையில சரியான spy fight fight super fight. அப்பா எப்படியோ கைப்பிள்ளைய கொண்டு வந்துட்டோம். பிரைடு அத்திருக்க வேண்டியது, பிரைடு அக்கலை பரவாயில்ல, வேற லெவல்.
என்ன சைஸு?
நம்ம வந்து பிரைடு வந்து முப்பத்தி ரெண்டு எம்எம் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இது வந்து லுக்கான பிரைடு, சரிங்களா? நானும் நாலஞ்சு பிரைடு வாங்கி ஒன்றுத்துக்கெல்லாம் போயிடுச்சு. லுக்கான பிரைடில் இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு ஆகுதுனே இருபத்தி ரெண்டு தானே, இருபத்தி மூணு இருபத்தி மூணு எம்எம், ஓகேங்களா?
இருபத்தி எட்டு வாங்கினேன்.
இருபத்தி மூணு எம்எம் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். சரி, இதை எடுத்து நம்ம ரிலீஸ் பண்ணி உள்ளே போட்டுட்டு அடுத்து ஏதாவது அடிக்க அப்படிங்கிறத பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஒரு மீன் அடிச்சோன்னா ரொம்ப ஹாப்பியாகி போட ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் ஒன்றும் அடிக்கலை இப்போ வரைக்கும். ஜிக்கு தான் போட்டுட்டு இருக்கேன். இல்லை போட்டாச்சு, போட்டுட்டு அப்படியே டெத்தில் விட்டுருவேன். கீழே அப்படியே உள்ள இறங்குற வரைக்கும் விட்டுருவேன். இப்படி ராடு வச்சாலும் ஆ இறங்கிட்டு, இப்போ ராடு வச்சிருந்தாலும் தெரியும். அப்படியே விட்டுட்டு அப்படி ஜிக்கு, அப்படியே விட்டுட்டு அப்படி ஜிக்கு, இவ்வளோதான். நம்ம இருக்கிறோம். நான் சொல்லி கொடுக்க நான் ரெடியா இருக்கேன், கத்துக்கிறதுக்கு நீங்க ரெடியா இருக்கீங்களா? தவறு, அவ்வளோதான். அப்படி ஜிக் பண்ணும்போது உள்ள அப்படியே சரக்கு சரக்கு சரக்குன்னு வரும். பார்த்தா டபக்குன்னு பிடிச்சிருவான், அவ்வளோதான். பண்டாரியும் பிடிப்பான். ஜிக்கு போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. கல் ஓரத்துல போடும்போது நான் கல் ஓரத்தெல்லாம் போட்டுட்டு இருக்கேன். பாறை ஒன்றும் இறங்கலை. ஒரு நண்பர் கேட்கிங்க ஜிக்கு போடுறது எப்படின்ட்டு. ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஸ்லோ மூமெண்ட்டு, அப்படி சுத்தணும், அப்படி ஜிக் பண்ணணும், சுத்தணும், அப்படி ஜிக் பண்ணணும். மீன் இருந்தா வளர்ச்சி எடுக்கும். மீன் இல்லைன்னா அது வெறும் ஒரு இரும்பு கட்டி தான் சொல்ல போனா.
நம்ம தலையும் ஒரு மீன் அடிச்சாங்க ஒரு வழியா. இந்தா இழுத்துட்டு கிடக்காரு. ஓ தூக்கிட்டார் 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 தூக்கிட்டார். சூப்பர். ஒரு மீனை கேட்சப் பண்ணிட்டார். ரொம்ப லாங்கில் நிற்காங்க, அதனால் கொஞ்சம் இதாக தான் இருக்கும். கொஞ்சம் மன்னிச்சுக்கோங்க, நான் பக்கத்தில் போய்க்கிறேன். நான் கடைசியாக காட்டுறேன் அவருக்கு பிடிச்ச மீன். இந்தா பாருங்க எங்கள் சிங்கம்.
காட்டுறேன்.
யாருக்குன்னா ஒரு மீன் பிடிச்சாங்கன்னு சொன்னா அடுத்து ஒரு மீன் அடிச்சிருக்காரு பாருங்க.
இதெல்லாம் காட்டுனா நம்மள ஜெயில விட்டு போட்டுருவாங்க.
ஐயே, இது சபிக்கு பாரு, சபிக்கு போடாமலே அடிச்சிருக்கோம். எடுங்க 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 எடுங்க. வேற லெவலு. சிங்கம் களத்தில் இறங்கிருச்சு. முதல்ல அடிச்ச மீன் ஒரு அரை கிலோ நெருக்கி வரும்.
ஆமா, அரை கிலோ
இப்போ வந்து சபிக்கு பாரு அடிச்சிருக்கு பாருங்க. எல்லா மீனும் அடிக்கும். அதுதான் இதில் ஸ்பெஷலு. வேற லெவலு. Super super.
விட்டுருவோம். ஆமா,
இல்லை இல்லை பொறிக்க வச்சுக்கோங்க. சரி,
அப்ப இவனை விடக்கூடாது. நம்ம கையில சைஸ் பாருலாம்.
சபிக்கு பாருல கொஞ்சம் சைஸாக தானே இருக்கு. ஆ இன்னும் ரெண்டு மூணு மாட்டுச்சுன்னா பொறிக்காயிரும்ல. மூணு மீன் அடிக்காத தருவாயில் அதுதான் செய்ய வேண்டியிருக்கு நண்பா, வேற ஒன்றும் கிடையாது. நாங்கள் சுற்றி சுற்றி நாயா அலையிறோம், ஒன்றும் அடிக்க மாட்டேங்கி.
நாயாவா செத்து சுண்ணாம்பா அடிக்கிட்டு இருக்கோம்.
ஆமாம்,
எங்கேயுமே அடிக்கல நண்பா, எங்கேயுமே அடிக்கடி. சை,
அண்ணன் முத முறையாக ஜிக்கில் இப்போ தான் பிடிக்காங்க.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மீனே ஜிக்கில்.
வேற வேற லெவலு. ஆனால் பருவட்டு இருந்தாலும் எடுக்கும். பாருங்க, இதுக்கு முன்னாடி பிடிச்சாங்கல்ல அந்த மீன், அதெல்லாம் காட்ட முடியல, அதான் பக்கத்தில் வந்து காட்டுறேன். வேற level. Super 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 super. அப்படியே பத்து நாட்கள் உள்ள இறக்கிற வேண்டியான். ரெண்டு மீன் பிடிச்சிட்டாங்க. நம்ம ஒரு குருவலை பிடிச்ச என்ட்ரி படும்போது. ஆனால் ஃபைட்டை எங்களால் எதாவது காட்ட முடியலன்னா செல்லில் எடுக்கிறோம், அதனால் காட்ட முடியல. அந்த கோபுரம் இந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா நாங்கள் வேறு லெவலில் காட்டுவோம்.
அதுவும் போக இது ஸ்டார் கல்லு டக்குன்னு பாஞ்செல்லாம் வந்து எடுக்க முடியாது.
ஆ பாஞ்சு போக முடியாது. ஆமாம், அது ஒரு ரீசன் இருக்குது.
ஒரு
ஆனால் நாங்கள் வந்து ஸ்ட்ரைக்கை காட்டாத காரணம் வந்து இந்த கோபுரம் தான் பிரச்சனை எங்களுக்கு. கோபுராவும் அம்மா லேப்டாப் ஏதாவது இருந்தால் கூட எடிட் பண்ணி மாற்றிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க.
ஆ சூப்பரா இருக்கும்.
ஆனால் நமக்கு அதுக்கான செட்டப் கிடைக்கல, அதுக்கான வரவும் எதுவும் வரலை. வந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து இதை விட பெட்டராகவே உங்களுக்கு கொடுக்குறேன்.
மிரட்டலா தூக்கி விடுவது வேற லெவலா.
ஆமாம், வேறு லெவலில் கொடுக்குறேன், சரிங்களா? ஆமாம் ஆமாம், நாங்கள் நிறைய ஸ்ட்ரைக் மிஸ் பண்ணுறதெல்லாம் உங்களுக்கு காட்ட முடியல.
அடி எவ்வளவு ஸ்ட்ரைக் காட்டலாம், ஸ்ட்ரைக்கு தான் மிஸ், ஃபைட்டையும் காட்டிடலாம்.
ஆ அதில் அத்து போகிறது பிடுங்கி போகிறதெல்லாம் எங்களால் காட்ட முடியல. ஏன்னா செல் எடுக்கிற தருவாய்க்குள்ளே அதுக்குன்னு முடிஞ்சிடும், ஃபைட்டே முடிஞ்சிடும், அத்துட்டு போயிடும். இப்போ கோபுரம்னா ரன்னிங்கில் இருக்கும், டக்குன்னு கிளிக் பண்ணோன்னே ஓடிடும். அது உங்களுக்கு பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஏல ஏல அப்படிங்கிற மாதிரி இருக்கும். சரி, நம்ம வளவளன்னு பேச வேண்டாம், மீன் பிடிக்க பார்ப்போம்.
இங்க பாருங்க, பாட்டிலுக்கு அடை விட்ட பூதம் மாதிரி துள்ளுறான்.
ஆமாம், மீன் பிடிக்கிறத பார்ப்போம். அண்ணா அடுத்த அப்டேட்டுக்கு இறங்கிட்டாங்க. என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தெரியும் உங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும், கலர் கலராக தொங்குறத பார்த்த உடனே
என்னடா கலர் கலரா இருக்கு.
கலக்கலாக இறங்குறாரு. அண்ணனுக்கு வந்து இடையில கொஞ்சம் நேரம் உடம்பு சரியில்லை, காய்ச்சல், அதனால தான் இடையில வீடியோஸில் வர முடியல. பாருங்க எவ்வளோ கலர் கலராக கட்டியிருக்கு பாருங்க. இது வந்து நம்ம ஹேண்ட்மேடு தான், கையில் கெட்டுறது தான். இது எல்லாமே உங்களுக்கு வந்து ரேடியம் தும்புன்னு சொல்லுவாங்க, அந்த தும்பு. இது கொஞ்சம் ரேட்டு கூட இருக்கும், ஆனால் ரிசல்ட்டு நல்லாயிருக்கும். போடட்டும், நம்ம பார்ப்போம் ஏதாவது கடிக்குதா அப்படிங்கிறதையும்.
அந்த எண்டில் ஒரு சின்ன ஜிக்கும் கட்டியிருக்காங்க வெயிட்டுக்கு, சரிங்களா? ஏன்னா ஒரு அரை கிலோ சைஸ் அடிச்சுன்னா வாய்ப்பு இருக்குல்ல, அதுக்காக ஜிக்கும் போட்டிருக்காங்க. சரி, காசு பண்ணி பார்க்கட்டும் என்ன அடிக்கின்ட்டு பார்ப்போம். காசு பண்ண ஆரம்பிச்சாரு. இந்தா போடு, காசு அங்கே போட்டாச்சா. என்ன சபிக்க உள்ளே போட்டுட்டு நைஸாக அப்படி கிஜிக்கு ஜிக்குன்னு அடிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியான். அதான் அதே தான் வியூ பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் திருச்செந்தூர் முருகன் கோயில், இந்த பக்கம் தலை எப்படி நின்று அடிக்கிற பாருங்க. சாட்டாக்கி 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 சாட்டாக்கி. மீன் இருந்தால் இவ்வளோ நேரத்துக்கு கூட அது அடிச்சிடும். பார்ப்போம், மீன் அடிச்சுன்னா உங்களுக்கு காட்டுறேன். ஏன்னா அது வந்துடும். மீன் இருந்துச்சுன்னா இவ்வளோ நேரம் தான் டைம் எடுக்காது.
இவ்வளோ நேரம்லாம் டைம் எடுக்கும்.
ஆ சொத் கப்பு கப்புன்னு அடிச்சிடும்.
வரிசையை கப்பு கப்பு கப்புன்னு பிடிக்கும்.
இந்த அடுத்த கஷ்டம் இப்படியே எரிஞ்சு எரிஞ்சு போட்டுகிட்டே இருக்க வேண்டியதான். ஜிக்காக இருந்தாலும் சரி, லூராக இருந்தாலும் சரி, அந்த மீன் பார்க்குற வரைக்கும் நமக்கு இதே வேலையாக தான் இருக்கும். இதுக்கு நீங்கள் மாச்சப்படாமல் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு மீன் இருக்குது.
இந்த இதுல இது ஒண்ணு
ஆமாம், இந்த போட்டு கல் ஓரங்கள் வரனால மீன் களையும். அதனால் நம்ம கல் அருகிலேயே போட்டு போட்டு இழுத்து பார்க்கும், ஏதாவது கடிக்கா பார்ப்போம் அப்படின்ட்டு. இந்த பாருங்க பாறை எப்படி வருது பாருங்க. அந்த சின்ன பாறை, குட்டி பாறை, அந்த இது சபிக்கு விரட்டுது எப்படி. சரி அடிக்கட்டும் பார்ப்போம். அடிச்சிருச்சு.
ஏ, நீ சொன்ன மாதிரி தானே போட்டேன். ரெண்டு மூணு தும்பு மேல இருக்கிற மாதிரி போடல.
அடிய பாருங்க,
சைஸ் மஞ்ச பாரு. சொன்ன மாதிரியே போட்டா அடிச்சுனேன்.
வெளுத்துட்டு மஞ்ச பாறை செம்ம கலரா இருக்கு. அதே சைஸ் தான். முதல்ல ஒரு சிக்கில் பிடிச்சாங்க பார்த்தீங்களா, அதே சைஸ் தான். டாபிக்கில் பிடித்து விட்டார். மூணாவது பாறை பிடிச்சிட்டாருங்க. எங்களை விட டீப்பில் போயிட்டாருங்க, வேற லெவலில் போயிட்டாருங்க. ரைட்டு, இது கிளம்பிரும் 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 போது அடியா.
கைக்குள்ள மாட்டி கிடக்கு, என் கையில தான் மாட்டி கிடக்கு. ம், எப்படி ஓடாம பாருங்க.
ம், பேக்கை திறக்காம உடபடி போட்டார.
ஏன் சொன்ன மாதிரியே போட்டாங்க.
சரி அடுத்து போடட்டும்.
கரெக்டா ஒரு மூணு தும்பு தண்ணியை விட்டு வெளியே வர்ற மாதிரி இப்படி குச்சி குச்சி வர்ற மாதிரி டொப்புன்னு அடிச்சுட்டு.
ஆமாம்,
கரெக்டா கத்து தர்ற கரெக்டான ஆசான் இருந்தா யாருனாலும் பிடிக்கலாம். அது கல்லை ஒட்டி போட சொன்னீங்க, கல்லை ஒட்டி போட்டாச்சு. இப்படியே மேலே தூக்கி வச்சுட்டு ஒரு மூணு தும்பு இப்படி இப்படியே வர்ற மாதிரி அடிக்க சொன்னீங்க.
டப்புன்னு அடிச்சிடும். மீன் பார்த்துட்டுனா உடனே அடிப்பிடுவான், டப்பாருன்னு அடிப்பிடுவோம்.
எப்படி இருந்துச்சு?
சரி அடுத்து எதாவது அடிக்கான்னு பார்ப்போம். ஏன்னா ரொம்ப நேரம் வீடியோ ஓடும், அதனால தான் நான் வந்து ஆன் பண்ணாமலே இருக்கிறேன். பாருங்க, நம்ம அடுத்து ஒரு மீன் அடிச்சிருக்கோம். ஜிக்கில் நல்லாவே ரிசல்ட் இருக்குது. நம்ம குருவலை அடிச்சிருக்கோம், பாறை அடிச்சிருக்கோம், தான் மூஞ்சாங்குட்டி, பண்டாரி எல்லாமே அடிக்க தான் செய்யுது. அதனால் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு புதுசாக ஒன்று ட்ரை பண்ணும்போது கொஞ்சம் தடுமாற்றமாக இருக்கும். ஆனால் விடாமல் ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு உண்மையிலே ரிசல்ட்டு பெரிய அளவில் கிடைக்கும். பாய் பொறுமை. பாருங்க.
சூப்பராகவே இருக்குது மீன். நம்ம வந்து யாருக்குன்னே நம்ம தலை வந்து ரெண்டு மூணு பாறை குட்டி, ஒரு அரை கிலோ சைஸ் பாறை எல்லாம் வச்சுருக்காரு. அது கூட கறிக்கு போட்டுக்கலாம். அதனால் இந்த ஒரு மீன் ஸ்ட்ரைக் ஆட முடியல, நான் அவங்களுக்கு உடம்பு ரெண்டு வெளியே போகிறாங்க. அதனால் பிடிச்ச மீனை மட்டும் காட்டியிருக்கேன். கொஞ்சம் சமாளிச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் நான் வந்து ஸ்ட்ரைக் ஆட முயற்சி பண்ணுறேன், சரிங்களா? சரி, அடுத்து எதாவது கடிக்குதான்னு பார்ப்போம். போட்டு பார்த்துக்கிட்டே போகிறேன். போட்டு பார்த்துட்டே போகும்போது மூச்சாங்குட்டி அடிச்சிருக்கு. நாங்கள் இன்றைக்கி வந்து அமல் நகர் தானே, அமல் நகர் வந்தோம்.
ஆமாம்.
வந்து ஓரளவுக்கு பிடிச்சிருக்கோம். மொக்கை வாங்கலை சொல்ல போனால், சரிங்களா? இந்த ஒரு ரெண்டு சின்ன கல் கிடக்கு, ரெண்டா மூணு சின்ன கல் கிடக்கு, அதுக்கப்புறம் ஒரு பெரிய கல், சரிங்களா? இதை பார்த்துருப்பீங்க. நம்ம இன்றைக்கி பிடிச்ச மீன்களையுமே காட்டுறேன் பாருங்கள். இந்த இருக்குது பார்த்தீங்களா? தலை அதை கையில் எடுத்து காட்டுங்க, அப்போ தான் தெரியும். உண்மையிலேயே மாசான பீஸ். இப்போ நான் பிடிச்சது இது உயிரோடு இருக்கு
ஏ அப்பா அம்மா
பாருங்க, எவ்வளோ பெருசாக இருக்குன்ட்டு.
ஏழு.
உண்மையிலே வேறு லெவலு. Super super. தலை பிடிச்ச பாறை இப்போ தெளிவாக பாருங்க, சரிங்களா? ரெண்டு மீன் தான் எங்களுக்கு ரொம்ப உருப்படியான மீன், அந்த ரெண்டு மீன் தான். அடுத்து ஒரு மீன் அடிச்சிருக்காரு, கரை வரை கொண்டு வந்து விட்டுட்டாரு.
ஆ ஆ
மொத்தத்தில் மூணு நாலு அஞ்சு மீன் பிடிச்சிருக்கோம். வந்ததுக்கு நாங்கள் மொக்கை வாங்கலை இன்னைக்கு. இதே மாதிரி நிறைய நாள் மொக்கை வாங்குற சூழ்நிலையும் வரும். அதனால் ரொம்ப கவலைப்படாமல் நீங்கள் தூண்டி போடுங்க. வேறு லெவலில் மீன் பிடிக்கலாம். சைஸ் உங்களுக்கு இப்போ தெரிஞ்சிருக்கும். வாயும் மண்டை சைஸையும் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது. நான் எதிர்பார்க்கல உண்மையிலேயே நான் இதை அடிக்கும்ட்டு.
சரியான செய்தி.
ஆமாம், இதுக்கு முன்னாடி ஒரு மீன் பிடிச்சேன், பிடிச்சி மிஸ் ஆகிட்டு. எல்லாம் ரெண்டு மீனாக இருக்கும் இன்னைக்கு குருவில். இறத்து வண்டியில் பிடிப்பாங்க பிடிப்பான்னு சொல்லுவாங்க. நம்ம ஜிக்கில் இன்னைக்கு தான் பிடிச்சி பார்த்துருக்கேன். உண்மையில் வேறு லெவலு. எனக்கே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. சரி, அந்த ஜிக்கையை நான் காட்டியிருக்கேன். இந்த ஜிக்கு வேணாலும் நல்லா பார்த்துக்கோங்க. இதுதான் அந்த ஜிக்கு. இது வந்து ரீப் சிக்குன்னு பேர். நம்ம யாருக்குன்னே ஷார்ட்ஸில் நம்பர் கொடுத்துருப்போம். வேணுங்கிற நண்பர்கள் வாங்கி கான்டாக்ட் பண்ணுங்கள். ஆனால் இது வந்து ரொம்ப நாள் உழைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உழைக்காது. ஒரு ஜிக்கு ஒரு முந்நூறுரூவாய்க்கு வாங்குறீங்கன்னா நீங்கள் கரெக்டாக வச்சு யூஸ் பண்ணிங்கன்னா ஓரளவுக்கு பரவாயில்ல மீன் பிடிச்சி கொடுத்துரும், அவ்வளோதான். பொம்மையாக இருந்தாலும் சரி, ஜிக்காக இருந்தாலும் சரி, ஓரளவுக்கு தான் தாங்கும். நம்ம பெரிய அளவில் எதிர்பார்க்க முடியாது. ஒரு ஜிக்கு வாங்கினா வருஷம் ஃபுல்லாக ஓட்டலாமா அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஆமாம், ஏன்னா நிறைய நண்பர்கள் அப்படி நினைக்காங்கல்ல அதில்.
ஆமாம்.
ஆ, அதுக்காக தான் நான் சொல்கிறேன் இதை.
ஆனால் அந்த லூருக்கான மீனையோ எல்லாத்தையுமே பிடிச்சி கொடுத்துருவாங்க.
ஆ, பிடிச்சி கொடுத்துருவோம்.
ஆமாம், பாறையில் சிக்காத வரைக்கும், கல்லுக்குள்ளே மாட்டாத வரைக்கும் அதுக்கு நிஜமாவே பிடிச்சி பிடிச்சி கொடுத்துரும்.
நீங்கள் கல்லுக்குள்ளே மா ஆ கல்லுக்குள்ளே மாட்டி நீங்கள் அக்காத வரைக்கும், சரிங்களா? கரெக்ட். ஆ, நீங்கள் கரெக்டாக போட்டு எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான மீன் வந்துடும். க கல்லை போய் ஜிக்கில் போட்டு
ஆ
கல்லை ஜிக்கில் விட்டு நீங்கள் அத்துட்டீங்க அப்படின்னா முடிஞ்சுது, சுவாஹா அப்படின்னு போயிடும். வருத்தப்படாமல் அடுத்த ஜிக்கு வாங்கி போடுங்க, சரிங்களா? இதே போல் மற்றொரு வீடியோ சந்திப்பு நண்பர்களே. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய்.
பாய்.